நான் வச்சுட்டு போ.
வாராயன் தோழி வாராய் வாராயன் தோழி வா.
அம்மா
கையடிச்சு கும்பிடுங்க. ஏழு குண்டல வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஏழுமலையான் கோயிலுக்கா போறீங்க? மனதார வாழ்த்துக்கள், மனதோடு கும்பிடுங்க.
அம்மா, நீ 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 கும்பிடுமா. டேய் இது ஊமை போலக்குதுப்பா. காது செவிடா?
பொண்ணு பொண்ணு மட்டும் சிரிப்பில் அவனை வெட்டுற, அவனை
ஐயோ
ஏய்
இல்லடா இல்லடா மாடா அருவி.
வெட்டுற, அவனை வெட்டுறான்.
ஏய் முதல்ல கூட கூட முதல்ல கூட என்னுடைய கரத்திலே இருக்க வேண்டது.
கத்தி கத்தி என்கிட்ட கொடு, கத்தி என்கிட்ட கொடு.
அதை என்ன அழகா வெட்டுறீங்க. வெட்டுங்க வெட்டுங்க. கையெடுத்து கும்பிடுங்க.
தேவகி ரோகிணி, முகத்திலே சந்தோஷம் இருக்க வேண்டும்.
தாஜி
இல்லை என்றால் இப்போதே வெட்டி விடுவேன்.
ஐயோ இருக்கிற உட்காருண்ணா.
கம்சா கம்சா ஏ அம்பி
நான் வாழ்வனும் இல்லை 3 4 அர்த்தத்து வீட்டுக்கு வந்துடுவணும். அம்மா காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி, நீதான் என் தாலி பாக்கியத்தை கொடுக்கணும். வேண்டுங்க. இதா பரிசுத்த ஆவியின் பேரினாலே முக்காடு போட்டுக்கணும்.
நீ நல்லா வேண்டாம்.
இப்போ 8ஆம் நாள் தான் போடணும். அதெல்லாம் நல்லா வணங்கிக்கோ. மாப்பிள்ளை முகத்தை பாரு.
எப்படிடா வணங்கணும்?
காமாட்சி அம்மா விளக்க அனுப்பிச்சிட்டு உக்காருங்க.
ஐயோ
ஏய்
சேவிச்சுட்டு சேவிச்சுட்டு உக்காரு.
உட்காருமா.
ஐயோ கப்புக்குன்னு உக்காராத, குப்புக்குன்னு மண்ணி வரான்.
என்னதான்டா
பணிவா பணிவா.
டேய் டேய் வாடா. என்னடா தங்கச்சி வாழ்த்து வச்சுக்கிறா?
ஏய் தேவகி, ஏய் ஏய் சின்ன பொண்ணாவ தெரியாது.
ஆனா உன் தாக்கா இருக்கும். இப்படி உட்கார ஆ
டேய் பகல்லே பசு மாடு தெரியாது இந்த ஆளுக்கு. நைட்ல எங்க
அம்மா திரும்பி உக்காருமா.
தாலி எங்க சூட்டுல கட்டுவாங்க.
தேவகி திரும்பி உட்காரு.
டேய் ஐயா, இந்த தங்கச்சி மென்டலா?
அதுக்கு தான்
இல்லைங்க, அது மண்ணு சொரிஞ்சு கிடக்குது, அது மண்ணு நம்ம பண்ணி கிடக்குது. இந்த மென்டலானுங்க.
அந்த சைடு திரும்பி உட்காருமா.
என்னடா அம்மா திரும்பி உக்காருமா.
ஏம்மா திரும்பி உக்காருமா, திரும்பி உக்காருங்க, திரும்பி உக்காருங்க.
ஐயோ
ஏய் ஒருவரை சொல்லி ஒருவரை சொல்லி இருக்க வேண்டும். திரும்பி உட்கார்ந்து சொன்ன மாறி மாறி உட்கார்ந்தாங்க.
நீ தானடா சொன்ன.
ஐயோ ஜனத்தை பார்த்து உக்காரு.
இருடா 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 பாவி.
இப்ப சொல்றா, இப்ப சொல்லு.
திரும்ப
அட பாவி கம்பட்டுறா.
ஆ எப்பா
இவனுக்கு அப்புறம் கேச்சா?
நீ தான் திரும்ப
நான் எப்பமா சொன்ன உன்ன?
கல்யாணம் நடக்குமோ கர்மாந்திரம் நடக்குமோ?
டேய் டேய்
ஏய் டேய் சொல்லாத, நீ சொல்லாத கம்முனு.
டேய் மாப்பிள்ளை அம்மா,
இருடா.
ஆ அப்படியே இரு, அப்படியே இரு.
கிளிய வளர்த்து குரங்கு கிட்ட கொடுக்குறோம் அம்மா. நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் ஏந்து வாங்க.
வசந்த வசந்த
மண்ணு வாங்க அம்மா. நலங்கு வைக்கணும், சந்தன நலங்கு. இதான் கடைசி நலங்கு வைக்கணும்பா.
ஏண்டா
கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் ஏந்து வாங்க.
ஏய், யாரு அவங்க?
யாருடா உங்க?
என்னது என்ன
யாரு அவங்க? டேய், கழுத்திலே கயிறு இல்லாதவர்கள் விதவைகள்.
இவருக்கு தெரியும் ரொம்ப.
என்னடா என்ன சொல்லுகிற?
கழுத்துல கயிறு இல்லாதவங்களா கன்னியாகாத கன்னி ஸ்திரிகள், கன்னி பெண்கள்.
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் எங்க
இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாரையும் கம்பெனிக்கார மாறி போடுறோம்.
யாரு போற
காலையில வாரி போனா சாயந்தரம் எடுத்தாந்து கப்பு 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 கப்புன்னு கொட்டுவான்.
கொட்டுறானா?
ஷிஃப்ட் கணக்குல நடு நட்டதும் நாத்து பெற்றதும் களை எடுக்க ஆளு கிடைக்கல.
ஏ ஏ
எல்லாம் ஷிஃப்ட் கணக்குல வாரி போனா ஷிஃப்ட் கணக்குல கொட்டிடுறான்.
ஏ
இதுல கம்பெனிக்கு போனாலும் போச்சுங்கோ.
போச்சுக்க.
இந்த ஆம்பளை பசங்க இந்த மறைமலை நகர்ல நாய் காத்து நடக்கிற மாதிரி காத்து நடக்கிறானுங்க பாரு.
எதுக்கு?
ஐயோ கடவுளே. டேய் நிலங்கு பாவம் வா வா. ஏந்து வாங்க வாங்க. இந்த மாதிரி ஒரு லட்டு தரேன், வாழைப்பழம் வச்சு தரேன், வாங்கம்மா. ஐயா என்ன கேரா கேக்குது? ஐயா நீ போ, நான் போக கூடாது போ. எப்போ எங்க வீட்டு அலுவலுக்கு வரலையே, உங்க வீட்டுக்கு டாட்டா சும்மா வச்சு வரமாட்டேங்க.
ஏய் அப்படியே முடியலடா, உட்கார முடியல.
ஏய்
மாப்பிள்ளை வர சாவர மாதிரி இருக்கிறாரு, வாங்கம்மா மாட்டேங்க.
ஏய், ஆகட்டும், இருந்தாலும் ஐயர் வேணுமே.
டேய் ஐயர் வந்துக்கிறாரு பாரு.
ஓ
ஐயோ நிஜமா ஐயோ
ஏய், என்னாச்சு?
வாயில ஒரு வார்த்தை ஐயோ ஐயோ வாரி போறாங்க.
டேய், கேட்டா அவசரமா பேசுற, என்னாச்சு ஐயருக்கு?
ஐயோ
ஏய், ஐயருக்கு என்னாச்சு?
என்னடா கம்பெனி போட்டதா ஐயோ ஐயோ கத்தி நடக்கிறான், என்னடா
ஏய், என்னாச்சு?
டேய் ஐயரு செத்துட்டாராண்டா,
ஐயோ, ஐயரு செத்துட்டாராமே.
என்னடா?
ஐயரு செத்துட்டாராண்டா,
என்னடா அவன் ஆயிரம் நீ சிரிக்கிற?
ஐயரு செத்துட்டாருன்ற எப்படி சிரிக்கிற பாருடா.
ஏய், என்னடா சிரிக்கிற?
ஆட அவங்க அக்காடா ஓய்கிறா.
யாரா?
ஏய், என்னடா விழுந்து விழுந்து சிரிக்கிற?
ஐயர்
ஐயர் சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும். நான் சும்மா உத்தரவு போ சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறேன்.
அடடா,
அதான் செத்துட்டு செம்பா சிரிச்சுக்கிறேன்.
அட உன் தாத்தா இருக்கா? Kalai devi nadaga mandramத்துல 20 லட்சம் வாங்கி வச்சுக்கிற. அதை தவிர இன்னும் எவ்வளவு வாங்கி வச்சுக்கிறதா தெரியல. எப்படி அடைக்க போற? எப்படிதான் அடைக்க போற?
500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்.
சிரிக்கிற.
20 லட்சமா கொடுத்துக்கிறீங்க, அது என்ன கேதியா?
ஆமாண்டா, கையில எடுத்துவாங்க.
வாயால எதுவும் சொல்ற மாதிரி இல்லை, செப்பிடும் எனக்கு. ஐயா, குழந்தைங்க வர கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க, மாப்பிள்ளை வர தாங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
என்னடா? ஆமாண்டா, அவசர திருமணம்.
ஐயோ ஆடாத கம்முன்னு உட்கார. ஐயா, ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
என்னடா? டேய் ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, இருந்தாக்கா எனக்கு தெரியுங்க.
அது சமஸ்கிருதம் மாச்சாடா? எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்துட்டாரு ஐயா.
அப்பா செத்துட்டாரு,
எங்க அம்மா, நாங்க சின்ன குழந்தை, என்னை வளர்க்கறதுக்காக ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
சின்ன குழந்தை. ஐயர் வீட்டுல
ஐயரு உங்க அம்மாவா?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சாங்க.
அப்படி தெளிவா சொல்றா என் காதல.
அப்போ தவசம் கொடு திரி கொடுக்க சொல்ல ஐயர் கூட கட்டை பேக் எடுத்து போவேன் நான். பச்சரிசி பதார்த்தம்லாம் வாங்கியாரான்.
கத்திரிக்காய்
அது அப்படியே மந்திரத்தை கத்துக்கணுங்க.
மந்திரத்தை கத்துக்கிறேன். இப்போதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
டேய், ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
பையன்
ஏய், ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
வாத்தா பையன்
என்னடா?
வாத்தார் ஜனம் என்னடா நினைப்பான்?
என்னடா?
நான் கிராசாரப்பா யாருன்னா போட்டு கொடுப்பாங்களா?
ஏய் ஏய், ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
உங்களை கொடுப்பாங்களாடா?
என்ன என்ன என்னால உன் கூட சுத்திங்கிற என்கிட்ட சொல்லாத விட்டியாண்ணா?
எங்க அம்மா வச்சுக்கிறதா?
ஏய், ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
பையன்
என்னடா?
கூத்து அர்த்தமா பாரு, சத்தியமா கிடையாதுடா.
ஏய் சொல்லு, என்னடா?
நேற்று கூட வண்டியில போனேன் மேடம், அப்ப கூட சொல்லலையாண்ணா.
யுவராஜா, சத்தியமா கிடையாது.
அவங்க அம்மா தானே மீன் விற்கிறவனை வச்சுக்கிறாங்க.
ஏண்ணா, இது எப்பா
ஏய், என்னடா ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு?
சத்தியமா கிடையாது. டேய், ஐயர் எங்க அம்மாவை வச்சல,
ஏய்
யாரோ?
எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
டேய்
ஆனாவது என் மனசுல கத்த ஊர் ஊர் சொல்லிக்கிற வர எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கூப்பிடுங்கிறாங்க.
சொல்லுகிறேன் வர குமரிகிறா. டேய்
ஐயா, ஐயர் மந்திரம் சொல்லிட்டா.
சொல்லு.
தரணி நாய தரணி
ஐரே ஐரே, என்ன இது?
ஆத்துல மொச்சக்கொட்டை பயிறு மாமி ஸ்பெஷல் செஞ்சு வச்சிருந்தா அண்ணா வாயு பகவான் உடல்ல
அதுதான்
அண்ணன் ஐயர் சூத்திர இடி இருக்கிறா கவடியா மவனா.
ஐரா என்ன முறைகிறா?
ஓம் மங்கள்
ஐயோ, என்ன ஐரா வந்தது வரா.
ஜலம் ஜலம் கொண்டு வா. பால் பால் பாலுக்கு ஒரு தேங்காய் வாங்கி வந்துக்கிறேன்.
ஏய், என்ன பாருங்க? ஏய், நடப்பது கல்யாணம்.
இந்த ஐரா
இந்த கல்யாணத்துக்கு வர முந்தான பாருங்கப்பா. ஒண்ணு எனக்கு நினைக்கிற மாதிரி தெரியல.
ஐரா இந்த மாதிரியா வரத்தெல்லாம் குடிப்பாங்க. ஐரா ஐரா தண்ணி குச்சிய அதை தான் மீன் குழம்பு வச்சேன். அதை போய் தண்ணி குடி.
மீன்ல மஞ்சள் தூள் போட்டு அது கவுச்சு போயிடுச்சு.
ஆ போட்ட ஐரா.
ஓம் பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா? மீச அடிக்காதவங்க எல்லாம் மடமண்ணு மீச அடிச்சுக்குங்க. ஓம் சுக்லாமரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் சேதவரணம் சதுர்வித்வபே. ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமி. மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாமரதரம். ஓம் ஜாங்கி பீஜகஸ்து ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
ஐரே, என்ன செய்யற?
யாக குண்டம் இல்லை, அம்மா ஓம குண்டத்துல போட்டு
அதனால ஓம கொண்டா.
கிராமமா புட்டாரா போனோமா புட்டாரா போனோமா. விநாயகர் மூத்தரம்
ஏய், விநாயகர் தோத்திரம்.
தலையில கொட்டிங்க, தலையில கொட்டிங்க. அமைதியே
ஏ, கொட்டிக்கிறேன் கொட்டிக்கிறேன்.
ஏய்
மாப்பிள, ஐயோ அதிகமா கூட்டு போற, செத்துற போறேன். ஆக்ஷன் மட்டும். ஓம் திரகம் திரபாம் திரகமாம் திரபாம். ஐயோ ஆத்தாட முடிவா ஐயரே, நான் தான் ஐயரா? சுக்லாம்பரதரம் சசி சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சாரதாதி பின்னாடி வர்ணமாம் கோமதியா முன்னாடி வர்ணமாம் ஜாங்கிரி பீச்சகஸ்து. ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ஐரா, இந்த பாட்டுல நான் போன்ல கேட்டுக்கிறேன் ஐரா.
மக்களுக்கு எப்படி தெரிவித்து கட்டித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா
ஐரா, இது நானே சொல்றேன் ஐரா.
ஆஹாஹா இ இ இ ஊ ஊ ஊ ஏ ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அவுனக்கு.
நான் 1வது 2வது படிக்கும் போதே வந்துச்சு ஐரா. சத்தியமா மந்திரம் தெரியுமா தெரியாதா?
என்ன சொல்லிக்கிற?
டேய் வேற இரு வச்சு பார்த்துட்டு
ஐரா நீ பாரு ஐரா.
யாரா டேய்?
ரமமா ரமா ரமா.
ஐயோ
ஒரு நாள் போனதுனால மறந்து போச்சு.
ஐரா,
ஐயா மாப்பா மாப்பிளே
என்ன ஐரா
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
இருக்காங்களே?
இன்னும் சாவல.
என்ன ஐரா உயிராகிறாங்கன்ற சாவலன்னு கேக்குறிய?
உங்க தாத்தா பாட்டி இருக்கிறாளா?
அது அவங்களும் இருக்காங்க.
போய் எடுத்தா அப்ப மடமண்ணு வாரியா.
இதோ வரேன் ஐரா.
பெரிய சாம்பாராம் முருங்க வியாபாரியாம் சமர்ப்பியாம்.
ஓ, எங்க அப்பா சாம்பல் ஐயரு.
சாவடிச்சிட்டியா?
நீ தானே கேட்ட, அதான் சாவச்சு எடுத்து எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
திதி கொடுக்கணும்.
திதி திதி கொடுக்கணும்.
யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல.
யாருன்னா கேட்டா தயிர் சொல்லுவேன் நடுவுல. முட்டி போடு முட்டி போடு முட்டி போடு.
முட்டி பண்ணுமா?
வாம் திரகம் எப்படியா மோமனே நானும் ஸ்தானமா எடுக்கிறாங்க. வலது கால முட்டி போடுறான், வலது கால முட்டி போடுறான்.
தெளிவா சொல்லணும்ல.
திரபா திரப திரபா திரஹ அமர்வா மேஷம் விஸ்வம் இனிமேலும் கண்ணி தோலம் விஸ்வம்
என்னது
கிராமமா சும்மா புருஷ ஆயுள் நட்சத்திரம். கையை காட்டுறா, மோதிர வெள்ளை காட்டு. அரகரா அரகரா அரகரா
ஐயரா, ஏதோ கண்ணுட்டி கத்துது ஐயருங்க.
அரகரா.
ஐயரா பொட்டு வீந்துச்சு ஐயரு.
ஐயோ எப்படியா மோகன நிக்கல.
என்ன ஐயரு தெளிக்கிறா?
பன்னீர் காலியாகி போச்சுல.
இல்ல ஐயரா.
அரகரா.
ஏய், எங்க அப்பா.
அரகரா அரகரா
ஆ,
அரகரா.
ஆ,
ஏய்,
டேய்
அரகரா அரகரா
ஆ,
அரகரா
ஓ, ஐயோ,
ஐரே, அவன் காது கேட்காது, வேகமா சொல்லு.
அரகரா. அப்ப நீ நான் சொல்ல அரகரா அரகரா.
அரே,
அந்த ஆடிய அரக்கரா அரகரா.
அரகரா.
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா.
அரகரா
அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு
அரகரா அரகரா.
ஒப்பா பேரு அரகரா.
நீ தானே அரகரா சொல்ல சொன்னா?
ஏன்டா என் பிராணத்தை வாங்குறீங்க?
தட்டு வயசியா ஒப்பா பேரு. இப்ப நான் அரகரா சொன்னமா எங்க அப்பா பேரு சொல்லணும்.
ரோஜா பையன் உங்க அப்பா பேர் சொல்றான்.
எங்க அப்பா பேரா முன்சாமி ஒடியாரு.
அரகரா.
அரகரா.
உன் தாத்தா
ரங்கசாமி கவுண்டரு.
ஒப்பா
முன்சாமி ஒடியாரு.
சொன்ன மாதிரி ரெண்டு காலத்துக்கு செட் ஆகாத.
ஆமா ஐயா.
உங்க அம்மா பேரு செருப்பாலாடி.
மேரி மாதா.
ஏய், உன் பேரு உன் பேரு நேத்தா.
ஓ சஃபி. முகமது சஃபி ஐயரே.
நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐயரே. கிறிஸ்டினு. ஒடியாரு. கவுண்டர் ஐயரே.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கு தெரியல ஐயரே.
பையன் நான் சொல்றேன் கோத்திரம். பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே, பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே, பலாப்பட்ட உம்மால பலாப்பட்ட நீங்களும் பலாப்பட்ட அரகரா அரகரா.
அப்படி ஓடிக்கூடாது. இப்படி இப்படி ஓடி ஓடி மாட்டேன்.
பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே.
அரகரா அரகரா.
ஆயிரா
எங்க அப்பா அப்பா.
Kalai devi nadaga mandram கம்சனாக வேடமிட்டு நடிக்கும் வந்தவாசி அடுத்த மாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் அவருக்கு பின்னால்
அரகரா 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 அரகரா. அம்மேரி. அரகரா அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் Kalai devi nadaga mandram இந்த ஆண்டு 3.5 லட்சம் வாங்கிக்கிட்டு வந்த ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் வேலாயுதம் சொத்து அரகரா சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய நீர்த்தார் உடலை அரகரா முக்தி மோட்சம் செய்ய முன்பு பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து கங்கை யமுனை கோதாவரி கோதாவிரி அரக்கு மாளிகை கட்டி அவங்க எப்படியா பயக்கிறாரா உள்ள அரகரா செத்தாத உன்னை ஒற்றுவேன்.
அரகரா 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 அரகரா. எங்க அப்பா
இறந்தவர் உடலை முக்தி மோட்சம் செய்ய முக்தி மோட்சம் செய்ய எள்ளும்
அரகரா அரகரா. ஐயோ
தர்ப்பணம் செய்து
அரகரா எங்க அப்பா
ஒப்ப இது உள்ள தண்டாக்குறாரு. தர்ப்பணம் செய்ய
அரகரா
உங்களை பைத்தியக்கார உங்களை பைத்தியக்கார முக்தி மோட்சம் செய்ய காலம் சென்ற கம்சனுக்கு அப்பாவாக வேடம் ஏற்று நடித்து வேலாயுதம் செத்துட்டான்.
அரகரா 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 அரகரா
செத்துட்ட சிரிக்கிற அரகரா அரகரா.
அரகரா அரகரா
சிவலோக பதவி செல்ல 3 நாள் ஆன தேவி உயிரோடு பிரிந்து போக பூத்தன சாபா உடலை கட்டு கட்டி கட்டியா வெளியே வர முத்தி மோட்சம் தீர்த்தார் உடலை எடு மேலவை காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் புண்ணிய நதிகளுக்கு
அரகரா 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 அரகரா. என்னடா நல்லா உருண்டை வாங்கின பழுக்குதா?
அம்மா எந்த லேட்டா வந்து நிக்கிறாம்மா?
ஏய் தேவடியா பசங்க, டேய் இதுக்கடா பணம் கொடுத்து என்னை இட்டாந்துட்டு எனக்கடா தேவசு கொடுக்குறீங்க?
இன்னும் நீ சாவலா? வேதி ஆயிடுச்சு செத்துருவன்னு சொன்னாங்க.
ஏய் அக்காலா ஓய்ங்க, உங்களை கொண்டு போய் சுடுகாட்டை சேர்த்து தாண்டி நான் போவேன். அவ்வளவு சீக்கிரத்துல போக மாட்டேன்.
ஒரு பக்கெட் சாம்பார் சொல்றேன் கையில போ போ.
ஐரா ஐரா, இத என்ன பண்றது?
எப்படி அம்மா உன உன்னால தாண்டா வருது எனக்கு வேதனை, உன்னால தாண்டா வருது. டேய் வெட்டி மாலடா டேய், எட்டடுக்கு மாளிகை கட்டி வைத்து
மந்தால முருகன்
ஏய் சீக்கிரம் வா.
தூக்குடா மாப்பிள்ளைய. தேவகி, உன்னை கணவரை பிடிமா? பிடி கணவரை. தங்கா தேவகி, ரோகிணி, உங்கள் இருவருக்கும் நம்முடைய குலகுருவாக விளங்கக்கூடிய இந்த
அண்ணா அண்ணா.
என்னடா
வசுதேவருக்கு திருமணம் முடிந்து விட்டது.
என்னடா ஆச்சு? நல்லா தானே கல்யாணம் முடிஞ்சுதா?
டேய் ஏண்டா
நீ ஏன்டா அழுவுறா?
ஏய் எதுக்குடா சந்தோஷமான நேரத்தில் அழக்கூடாது.
ஏன்டா அழுவுற?
நயத்தை நினைப்பண்டா நினைப்பண்டா.